தமிழகத்தின் இரும்பு மங்கையாக இருந்து ஆட்சி செய்த காலம் சென்ற முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் கொடநாடு பங்களா அடமானத்துக்கு வந்தது. Jayalaitha தனது இரண்டாவது தாய் வீடாக நினைத்தது கொடநாடு எஸ்டேட்டை தான். அவரை பொறுத்தவரையில் மிக சென்டிமெண்டான வீடும் அதுதான். 2006ஆம் ஆண்டில் ஆட்சியை இழந்து அரசியலில் சரிவை சந்தித்த Jayalaitha 2011இல் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க அடித்தளமிட்டது கொடநாடு எஸ்டேட் தான். கிட்டத்தட்ட மினி தலைமைச் செயலகம் போலவே சகல அதிகார வசதிகளுடன் அமைக்கப்பட்ட தனி சிறப்பான பங்களா இது. அக்கம் பக்கம் எந்த மலை மீது ஏறி நின்றாலும் போட்டோ வீடியோ எடுத்துவிட முடியாதபடி மிக பக்காவாக திட்டமிட்டு கட்டப்பட்ட பங்களா இது. போயஸ் கார்டனை விட அதீத பாதுகாப்புடன் ஏரி, பிரத்யேக போட்டிங் சர்வீஸ், பேட்டரி கார், பல நூறு ஏக்கர் டீ எஸ்டேட், அருகிலேயே ஹெலிபேடு என்று இந்த கொடநாடு எஸ்டேட் மற்றும் கொடநாடு பங்களாவின் ஸ்பெஷாலிட்டிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். சொத்து குவிப்பு வழக்கின்படி நீதிமன்றத்தில் அட்டாச் செய்யப்பட்டிருக்கும் இந்த பங்களா பற்றி ஜெயலலிதாவின் மருமகன் தீபக் கொளுத்தி போட்டிருக்கும் தகவல் தலை சுற்ற வைக்கிறதாம். அதாவது வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை குவித்த வழக்கில் குன்ஹா தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீட்டில் Jayalaitha, சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு தண்டனையை உறுதி செய்தது உச்சநீதிமன்ற பெஞ்ச். Jayalaitha இறந்துவிட்டதால் மற்ற மூவரும் தண்டனையை அனுபவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் Jayalaitha முதலமைச்சர் அதிகாரத்திற்கு வந்த பின் வாங்கப்பட்ட சொத்துக்களை இந்த வழக்கின் கீழ் அரசுடைமையாக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கொடநாடு எஸ்டேட் பங்களா ஆகியனவும் வருவதாக கோர்ட்டு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் கொடநாடு எஸ்டேட் மற்றும் பங்களாவை அதன் மேனேஜர் நடராஜன் என்பவர் கவனித்து வருகிறார். மன்னார்குடி பகுதியைச் சேர்ந்த இவர் சசிகலாவின் வெகு தீவிர விசுவாசி. இந்த நிலையில் Jayalaitha மரணமடைந்து சசிகலா சிறைக்கு சென்ற பின் கடந்த ஆண்டு அவர்களின் சொத்துக்களில் வருமான வரித்துறை ரெய்டு நடந்தபோது இந்த கொடநாடு பங்களா எஸ்டேட்டிலும் கிட்டத்தட்ட 2.5 நாட்கள் சோதனை நடத்தப்பட்டது. எஸ்டேட் மேனேஜரும் கோயம்புத்தூரில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்ட கடுமையாக விசாரிக்கப்பட்டார். கொடநாடு தேயிலை எஸ்டேட் மற்றும் அங்கிருக்கும் டீ தூள் தொழிற்சாலையின் மூலம் கிடைக்கும் வருவாய் மற்றும் கணக்கு வழக்குகள் யாவும் சசிகலாவின் கணவரான மறைந்த நடராஜனின் தம்பியிடம் ஒப்படைக்கப்பட்டு வருவதாக மேனேஜர் நடராஜன் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியிருந்தாராம். இது போக இளவரசியின் மகன் விவேக்கும் அவ்வப்போது கொடநாடு சென்று வருவதன் மூலமாக அந்த சொத்துக்களை சசி கோஷ்டிதான் பக்காவாக நிர்வாகம் செய்து கொண்டிருப்பது தெரிய வருகிறது. இந்த பங்களா முகவரியில் இருந்த கொடநாடு அருகே இருக்கும் ஏலடா வங்கியில் பல நூறு கணக்குகள் துவங்கப்பட்டு அவற்றில் பல நூறு கோடி ரூபாய் போடப்பட்டு புழங்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் உள்ளது. இந்த நிலையில்தான் ஜெயலலிதாவின் அண்ணன் மகனான தீபக் கொடநாடு பங்களாவை வைத்து கடன் வாங்கியிருக்கிறார். அடமான கடனுக்காக வங்கியிலிருந்து நோட்டீஸ் வந்துள்ளது என்று ஒரு பட்டாசை கொளுத்தி போட்டுள்ளார். இது அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு தனி விமானத்தில் பறந்து வந்து அங்கிருந்து பிரைவேட் ஹெலிகாப்டரில் சென்று கொடநாட்டிலேயே வந்து இறங்குவார் Jayalaitha. ஹெலிபேடிலிருந்து பங்களாவுக்குள் அவர் செல்வதற்குள் கூடியிருக்கும் கட்சியினர் தொண்டர்கள் மக்களால் திமிலோகப்படும் அந்த பங்களா பொன் விளையும் பூமியாக கொடநாடு எஸ்டேட்டும் அதன் பொன்னை குவித்து வைக்கும் பெட்டகமாக கொடநாடு பங்களாவும் பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அது ஒரு அடமான பொருள் என பெயரெடுத்துள்ளது. கட்சியினரிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.